பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்களோடு ஒரு முக்கியமான ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்ளலாம் என்ற ஆசையில் இந்த வீடியோவை பதிவு செய்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, நமது முஸ்லிம் சமுதாயத்தில் ஆண்களிலே சிலர் இப்பொழுது நவீன ஒரு அமைப்பிலே என்ன செய்கிறார்கள் சொன்னால், ஆண்களுக்கு வெள்ளியை இஸ்லாம் அனுமதித்திருக்குதானே என்ற அந்த அடிப்படையில் வெள்ளியிலான காப்புக்கள் அல்லது பிரஸ்லெட் போன்ற அந்த விஷயங்கள் அல்லது மாலைகள், அதாவது சங்கிலிகளை எல்லாம் தொங்கவிடக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் பார்க்கின்றோம். இது அவர்கள் மாத்திரமல்ல, அவர்களது பிள்ளைகள் சிறுவர்களுக்கெல்லாம் போட்டு ஆண் பிள்ளைகளுக்கெல்லாம் போட்டு மகிழ்வடையக்கூடிய சந்தோஷப்படக்கூடிய சில மக்களை நாங்கள் பார்க்கின்றோம். அன்புக்கினிய சகோதரர்கள், அல்லாஹ்வின் அடியார்களே, கட்டாயமாக நாங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும், எந்த ஒரு ஆடையை அணிவதாக இருந்தாலும் கூட, இதற்கு இஸ்லாமிய மார்க்கத்திலே என்ன சட்டம் இருக்கின்றது, இஸ்லாம் எப்படி எங்களுக்கு இதனை வழிகாட்டுகின்றது என்பதை நாங்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலே வெள்ளியிலான மோதிரத்தை தான், மோதிரம் போடுவதைத்தான் இஸ்லாம் எங்களுக்கு அனுமதித்ததை அல்லாமல், இது அல்லாத ஏனைய அதாவது நகைகளை, ஏனைய இந்த வளையல் அல்லது பிரஸ்லெட் இது போன்றவற்றை, மாலை இது போன்றவற்றை எல்லாம் போடுவதற்கு இஸ்லாம் எங்களுக்கு அனுமதிக்கவில்லை என்ற அந்த விஷயத்தை நாங்கள் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்கள், அல்லாஹ்வின் அடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலும் சஹாபாக்களுடைய காலத்திலும் வந்து அவர்கள் இந்த வெள்ளியிலான மோதிரத்தை மாத்திரம்தான் அணிந்தார்கள் என்பதற்கு மிக தெளிவான சான்றுகள் இருக்கின்றன. ஏன் அதை வைத்து எங்களுக்கு மற்ற விஷயங்களை, மற்ற இந்த வளையல், காப்பு இது போன்றவற்றையெல்லாம் ஏன் எங்களுக்கு சங்கிலி போன்றவற்றையெல்லாம் ஏன் எங்களுக்கு அணிய முடியாது என்ற ஒரு கேள்வி வரலாம். அன்புக்குரியவர்களே, இதற்கு <clears throat> இமாம்கள் மிக தெளிவாக எங்களுக்கு வழிகாட்டுகிறார்கள். இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள், ஷாஃபி மதஹபிலே மிக முக்கியமான ஒரு இமாம் அவர்கள், இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கின்ற பொழுது மிக தெளிவாக சொல்கிறார்கள். கால ஷரஹ் முஹத்தபின் சொல்லக்கூடிய அந்த புத்தகத்தில் அவர்கள் சொல்கிறார்கள், கால அஸ்ஹாபுனா யஜூசு லிர்ரிஜாலி ஹாத்தமுல் ஃபித்தா, அதாவது வெள்ளியிலான மோதிரத்தை தான் எங்களது என்ன செய்கிறார்கள், எங்களது உலமாக்கள் வந்து ஆகுமாக்கி இருக்கிறார்கள். பில் இஜ்மா, அதாவது எந்த ஒரு கருத்து முரண்பாடும் இல்லாமல் வெள்ளியிலான மோதிரத்தை ஆண்களுக்கு ஹலாலாக்கி இருக்கிறார்கள், ஆகுமாக்கி இருக்கிறார்கள். அம்மா மா சிவாஹு மின் ஹுலியில் ஃபித்தா, அதாவது இது அல்லாத, அதாவது அந்த மோதிரம் அல்லாத ஏனைய அதாவது அந்த அலங்கார அந்த இதுகளை என்ன நகைகளை எடுத்துக்கொண்டால், அதாவது எப்படி இந்த இது மாலை, சங்கிலி இது போன்ற இந்த காப்பு இது போன்றவற்றை எடுத்துக்கொண்டால் இது வந்து ஃபக்கத அல் ஜும்ஹூரு பி தஹ்ரீமிஹா, அதாவது அதிகமான, அதாவது பெரும்பான்மையான உலமாக்கள் வந்து இதை வந்து ஆகுமாக்கவில்லை, தடை செய்திருக்கிறார்கள் என்பதனை இமாம் நவவி அவர்கள் மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். அன்புக்கினிய சகோதரர்கள், அல்லாஹ்வின் அடியார்களே, அதே போன்று நிறைய உலமாக்கள் இது தொடர்பாக பேசியிருக்கிறார்கள். அண்மையிலே வாழ்ந்த உலமாக்கள் கூட, ஷேக் பின்பாஸ் ரஹிமஹுல்லாஹ் போன்றவர்கள் கூட இந்த மாதிரியான முறையை எங்களுக்கு இந்த மாதிரி, அதாவது வெள்ளியிலே எதை வேண்டுமானாலும் ஆண்கள் வந்து போடலாம் என்ற நிலைப்பாட்டை வந்து தடை செய்திருக்கிறார்கள். எதற்காக வேண்டி சொன்னால் அன்புக்குரியவர்களே, புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட மிக தெளிவான செய்தி என்னவென்று சொன்னால், அதாவது ஒரு ஆண் வந்து பெண்களுக்கு ஒப்பாக ஆடை அணிய முடியாது, பெண்களுக்கு ஒப்பாக தங்களது ஆடை அலங்காரங்களை ஆக்க முடியாது. அப்போ பெண்கள் தான் என்ன செய்வார்கள்? வளையல் போடுவார்கள், மாலை போடுவார்கள், இதெல்லாம் பெண்களுக்குரியது. அப்போ அதை வந்து எங்களுக்கு வெள்ளி அனுமதிக்கப்பட்டதா என்பதற்காக வேண்டி பெண்களை ஒத்த முறையில் எங்களுக்கு என்ன செய்ய முடியாது, ஆண்கள் வந்து அப்படி இந்த நகைகளை போட முடியாது என்ற இந்த விஷயத்தை மிக தெளிவாக இந்த பெண்களை ஒத்த பெண்களுக்கு நிகராக ஆடை அணியக்கூடிய ஆண்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்திருக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள் என்ற அந்த விஷயத்தை வைத்து, அந்த ஹதீஸுடைய ஆதாரத்தை வைத்து உலமாக்கள் மிக தெளிவாக இதனை தடை செய்கிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, நாங்கள் எந்த நிலையிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக பின்பற்றக்கூடியவர்களாக மாறுவோம். நாங்கள் அந்நிய சமுதாயங்களுக்கு ஒப்பாகுவதும் இதில் அந்த விஷயம் வரும். இதில் வந்து பெண்களுக்கு ஒப்பாகிற மாத்திரமல்ல, அந்நியவர்கள் தான், முஸ்லீம் அல்லாதவர்கள் என்ன செய்வார்கள், அவர்கள் இந்த மாலை அது இது எல்லாத்தையுமே தங்கம் வெள்ளி எல்லாத்தையும் போடுவார்கள். அதே போன்று நாங்கள் என்ன செய்துவிடக்கூடாது, அந்நிய மக்களுக்கு ஒப்பாக விடக்கூடிய அந்த அந்நிய கலாச்சாரத்தை நாங்கள் எடுத்துக்கொள்ளவும் கூடாது. பெண்களுக்கு ஒப்பாக நாங்கள் ஆடை அலங்காரங்களை நாங்கள் அணியவும் கூடாது. அன்புக்கினிய சகோதரர்கள், அல்லாஹ்வின் அடியார்களே, எனவே இந்த வெள்ளி விஷயத்திலே நாங்கள் மோதிரத்தோடு மாத்திரம் என்ன செய்வோம், சுருக்கிக் கொள்வோம். அது அல்லாத ஏனைய அலங்கார பொருட்களை, ஏனைய நகைகளை நாங்கள் அணிவது இது வந்து இஸ்லாத்திலே தடை செய்யப்பட்டது, உலமாக்களால் ஏகோபித்த அமைப்பிலே தடை செய்யப்பட்டது என்ற இந்த விஷயத்தை நாங்கள் விளங்கி செயற்படுவோம். இல்லாமல் அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நன்மக்களாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. ஹதா மா இந்தி வல் இன்தல்லாஹ் வஸ்தக்ஃபிருஹு இன்னஹு கஃபூருர் ரஹீம்.